எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் இரண்டாம் பாவத்தில் யார் நின்றால் என்ன பலன், அதாவது நம்ம வந்து இரண்டாம் பாவ அதிபதி ஒவ்வொரு பாவத்திலையும் நின்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டாம் பாவத்தில் எந்த கிரகம், அதாவது இரண்டாம் பாவத்தில் சூரியன் நின்றால் எப்படி இருக்கும், இரண்டாம் பாவத்தில் சந்திரன் நின்றால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம பார்க்கலாம். அதாவது இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு என்ன பாவம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது தனஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது இந்த இரண்டாம் பாவத்தை வச்சு பணம் எந்த வழியில் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்போ இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எந்த பாவத்தில் நிற்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும், என்ன சாரம் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும், அவருக்கு எந்த கிரகத்தினுடைய பார்வை இருக்குது, எந்த கிரகத்தினுடைய சேர்க்கை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இது எல்லாத்தையும் வச்சு தான் அந்த ஜாதகருக்கு இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்லணும். இந்த இடத்துல ரொம்ப சிம்பிளாக எந்த கிரகம் நின்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இரண்டாம் பாவத்தில் சூரியன் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். சூரியன் அப்படிங்கிறது முதன்மையான கிரகம் இல்லையா? அப்போது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் பாவத்தில் அந்த சூரியன் அப்படிங்கிறது நிற்கும் பொழுது குடும்ப பாரத்தை ஆரம்ப காலகட்டத்திலேயே சுமக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அரசாங்க வருமானம் அப்படி விஷயம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். கண் நோய் அப்படிங்கிற விஷயம் வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதிகாரமான பேச்சு அப்படிங்கிற விஷயம் இருக்கும். ஆளுமை தன்மை அப்படிங்கிற விஷயம் இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் ஒரு வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். அதே போல் தற்பெருமை பேசக்கூடிய ஒரு தன்மையும் உங்களுடைய ஜாதகத்துக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். மருத்துவ செலவு அப்படின்னு உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்காக அதிகமாக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மருத்துவத்தின் மூலம் வருமானம் அப்படிஷமும் இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது சில பேர் வந்து மருத்துவராக இருக்கிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் குடும்பத்தில் சில பிரிவினைகள் அப்படி விஷயம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படிங்கிற சொல்ல முடியும். இந்த குலத்தொழில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, உங்களோட குடும்பத்தை சார்ந்த தொழில்களை வந்து எடுத்து நீங்கள் செய்யறதுக்குண்டான சான்சஸ் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு கோவில் அப்படிங்கிறது, ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் அப்படின்னு இருக்கிறது நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் வீட்டு பக்கத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு டாக்டர் அப்படி விஷயம் இருக்கலாம். அதாவது ஒரு பெரிய ஒரு நிபுணராக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு டாக்டர் அப்படிங்கிற விஷயம் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் வசிப்பதற்குண்டான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு மரம் அப்படி விஷயம் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா ஒரு கோவிலை தாண்டி வரணும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இல்லைனா வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதயம் அப்படின்னு சற்று பலகீனமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சொல்ல முடியும். அப்போ இரண்டாம் பாவத்தோட அந்த சூரியன் அப்படிங்கிறது மட்டும் இதுக்கு வந்து காரகத்துவம் அப்படிங்கிறது கிடையாது. இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அப்படிங்கிறது எந்த வீட்டில் நிற்கிறாரு, அவர் என்ன சாரம் வாங்கியிருக்கிறாரு, அந்த வீட்டில் அந்த சூரியனோட நிலை என்ன, இதை எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து பார்த்து அதன் பிறகுதான் அந்த ஜாதகருக்கு எக்ஸாக்டாக இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். புரியுறதுங்களா? இப்போ உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இரண்டாம் பாவத்தில் சந்திரன் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இரண்டாம் பாவத்தில் சந்திரன் இருந்தால் பணம் சார்ந்த வருமானம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு இருக்கும். ஒரு கேஷ் ஃப்ளோ அப்படின்னு இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இரவு வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அதே போல் செய்தி வாசிப்பாளர்னு சொல்லுவாங்க, செய்தி வந்து வாசிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மரக்கட்டில் தொழில் அப்படிங்கிறத செய்வதற்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தினக்கூலியாக இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த பூ வியாபாரம், பால் வியாபாரம், தயிர் வியாபாரம்னு சொல்லுவாங்களா, அதாவது இந்த பெரிஷியபிள் ஐட்டம்ஸ்னு சொல்லுவோம். அதாவது அந்த பொருள் அப்படிங்கிறது வந்து உடனே கெட்டு போகக்கூடிய ஒரு பொருள், மீன் வியாபாரமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி வியாபாரம் அப்படி செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதுக்குலாம் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் அப்படிங்கிறது அந்த ஜாதகர்களுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். கடன் அப்படிங்கிறத வாங்கி வட்டி கட்ட ஒரு சூழ்நிலை அப்படின்னு அந்த ஜாதகர் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அந்த ஜாதகருக்கு வந்து 12 வயதுல வந்து இடமாற்றம் அப்படின்னு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். அரசு மூலம் வருமானம் வருவதற்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அரசு மூலம் ஆதாயம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். ஆனால் அந்த ஜாதகர் பேரில் தேவையில்லாத பழிச்சொல் அப்படிங்கிற விஷயம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். அதே போல் அந்த ஜாதகரை பொறுத்தவரையும் அந்த ஜாதகருக்கு வந்து தன்னோட குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கடைசி குழந்தையாக இருக்கிறது நிறைய சான்சஸ் இருக்குது. உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறத அந்த ஜாதகர் தொட்டார்னா அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றமும் பெரிய ஒரு முன்னேற்றமும் வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதே வந்து இரண்டாம் பாவத்தோட செவ்வாய் தொடர்பு அப்படி இருந்தது அப்படின்னா இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு, தனம், குடும்பம் அப்படிங்கிற இடத்துனால அந்த ஜாதகர் பேசும்பொழுது ரொம்ப காரசாரமாக பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல் 16 வயது பூர்த்தி ஆகிறதுக்குள்ளே அந்த ஜாதகத்தின் பேரில் ஒரு சொத்து வாங்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். விடாமுயற்சி அப்படி விஷயம் இருக்கும். வாக்குவாதம் அப்படின்னு அதிகமாக செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். வெட்டி பேச்சு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் அந்த ஜாதகர் நிச்சயமாக இரண்டாவது குழந்தையாக இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது. அதே போல் உணவு அப்படி இல்லைன்னா வந்து மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து தொழிலாக எடுத்து செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த குடும்பத்தில் யாராவது அந்த மாதிரி செய்வாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் இந்த ஜாதகரை பொறுத்தவரை இந்த ஜாதகர் ஒருத்தருக்கு வந்து கமிட்மெண்ட் அப்படி விஷயம் கொடுத்தாருன்னு நினச்சிக்கோங்களேன், அதை வந்து கட்டாயம் வந்து அவரால் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அதை வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்குனால ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிச்சயமாக ஒரு ஆஸ்ட்ராலஜர் அப்படின்னு இருக்கிறது நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடகர் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக இருப்பார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் இந்த ஜாதகரை பொறுத்தவரை இந்த இரண்டாம் பாவத்தில் அந்த செவ்வாய் அப்படின்னு இருக்கும்பொழுது நீங்கள் வந்து மனசில் இல்லாமல் நீங்கள் வார்த்தையில் தான் வந்து உங்களுடைய கவனம் முடிச்சிருக்காது. அதாவது எதுவுமே மனசில் வச்சுட்டு நீங்கள் பேச மாட்டீங்க, இதை பேசக்கூடாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உங்களை மீறி சில விஷயத்தில் வந்து நீங்கள் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அப்போ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் மௌனமாக இருந்து இதை இந்த இடத்துல பேசலாமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு பேசுனீங்கன்னா அது உங்களுடைய ஜாதகத்துக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவத்தில் புதன் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன், ரொம்ப இனோவேட்டிவாக வந்து பேசுவீங்க, வள வள வளன்னு பேசிகிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் பேசுறதுல வந்து ஒரு சந்தோஷம் அப்படி விஷயம் இருக்கும், ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயம் இருக்கும், ஒரு ஜோக் அப்படிங்கிற செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படி அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல் வந்து குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியான ஒரு நபர் இந்த நபராகவே இருப்பார் அப்படிங்கிற சொல்ல முடியும். அந்த ஜாதகர் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயம், அதே போல் வந்து கணிதம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது கணிதம் சார்ந்த விஷயத்தை பற்றி தான் பேசுவார். அதாவது எல்லாத்தையும் ரொம்ப கால்குலேட்டிவாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். பணம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஃபினான்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை அந்த ஜாதகர் வந்து தொழிலாகவோ இல்லை வேலையாகவோ செய்யும் பொழுது அந்த ஜாதகர் ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் இந்த ஜாதகர் ஒரு வார்த்தை சொன்னார்னா அதை வந்து முழுசாக நம்ப முடியாது. ஏன் அப்படின்னா இந்த ஜாதகர் வந்து இரட்டை நாக்குன்னு சொல்லுவோம். அப்போ வந்து ஒரு விஷயத்த சொல்லுவார், ஆனால் அந்த விஷயத்தை செய்ய மாட்டார். அப்போ சொல்கிறது ஒன்றா இருக்கும், செய்யறது ஒன்றா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் அந்த ஜாதகர்கள் பணம் அப்படின்னு கையில் தங்கவே தங்காது, பணம் விரயம் அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த ஜாதகரை நம்பி ஒரு செயல் செய்ய முடியுமான்னு கேட்டால் இந்த ஜாதகர் நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு ரொம்ப குறைவாகவே இருக்கும். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, எப்பொழுதுமே ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு ஒரு முடிவுக்கு வரவே கூடாது. அந்த கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்குது, அதே போல் அந்த கிரகத்தை வந்து எந்த கிரகம் பார்க்கிறது, எந்த கிரகத்தினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு அந்த கிரகத்துக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் அந்த ஜாதகருக்கு பலன் அப்படிங்கிறத நம்ம வந்து ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். சரிங்களா? இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு இரண்டாம் பாவத்தோட குரு இருந்தாருன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த ஜாதகர் வந்து நல்ல ஒரு ரிசோர்ஸ் அப்படின்னு அந்த ஜாதகர் கிரியேட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். பணம் அப்படிங்கிறது வந்து பெரிய பணம் அப்படிங்கிறத குருவை வச்சு சொல்லுவோம். இரண்டாம் பாவம் அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த குரு அப்படிங்கிற சம்மந்தப்படும் பொழுது அந்த ஜாதகர் வந்து நிறைய பெரிய ஒரு பேங்க் பேலன்ஸ் அப்படி இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பாரம் அப்படிங்கிறத அந்த ஜாதகர் எடுத்துக்கொள்வார் அப்படிங்கிற சொல்ல முடியும். அந்த ஜாதகர் சொன்னால் 4 பேர் கேட்பாங்க. அந்த ஜாதகருடைய வார்த்தையில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு இருக்கும். எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் அவர் பேசினாருன்னா அவர் எதோ சொல்ல வராரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல் ஒரு நல்ல ஒரு முகமலர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல் இரண்டாம் பாவத்தோட அந்த குரு அப்படின்னு இருந்தால் அவர் சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். எந்த இடத்துல கேட்கலையோ அந்த இடத்துல அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். அது வந்து மன ரீதியான குழப்பம் அப்படின்னு விஷயத்தை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அதே போல் சிறு வயதிலே சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். சிறு வயதிலேயே அந்த ஜாதகருக்கு கையில் வந்து பணம் அப்படி விஷயம் புழங்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்லலாம். அந்த ஜாதகரோட குடும்பத்தில் வந்து கட்டாயம் வந்து டீச்சிங் சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷனில் இருக்கிறதுக்கு யாராவது வாய்ப்பு இருக்குது. அது வந்து குரு அப்படின்னு வலுத்திருந்தாருன்னா ஒரு பேராசிரியராக இருக்கிறதுக்கோ இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு காலேஜில் ஒரு ப்ரொஃபஸராகவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு நபர்கள், புரியுறதுங்களா? அவர் இல்லைனா கூட அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து அந்த மாதிரி இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வங்கி மேலாளராகவோ இல்லைனா ஒரு கணக்கராகவோ, அதாவது பேங்கிங் செக்டார்லேயே கூட இருக்கிறதுக்கு ஒரு சிஏ மாதிரி முடிச்சிருக்கிறதுக்கு அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ இரண்டாம் பாவத்தோடு அந்த குரு அப்படிங்கிறது இருந்துட்டாலே அந்த ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்துக்கு பிரச்சனை வராது அப்படின்னா அவருக்கு பிரச்சனை வராது. ஆனால் அவர் இன்னொருத்தருக்கு பணம் சப்போர்ட் பண்ணுறேன், நான் வந்து இன்னொருத்தருக்கு நான் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த பணம் இந்த ஜாதகருக்கு சரியான நேரத்தில் கிடைக்காது அப்படிங்கிறதுனால அது இந்த ஜாதகருக்கு மன உளைச்சலை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட சர்ப்ளஸாக இருந்தால் மட்டும் நீங்கள் ஒருத்தருக்கு கொடுத்து உதவி செய்யுங்க, அப்படி இல்லைன்னா கொடுக்காமல் இருப்பது சிறப்பு. இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவத்தோட சுக்கிரன் அப்படிங்கிறது இருந்தாருன்னா சுக்கிரன் வந்து பணம் தான். சுக்கிரன் அப்படின்னு சின்ன பணம், குரு அப்படின்னு பெரிய பணம், அவ்வளோதான். சுக்கிரன் அப்படின்னு இரண்டாம் பாவத்தில் அந்த ஜாதகர் பேசும்பொழுது தேன் ஒழுக பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும்.
ஆடம்பர பிரியராக இருப்பார். எப்பொழுதும் ஒரு பெர்ஃப்யூம் அப்படிங்கிறத அந்த ஜாதகர் யூஸ் பண்ணினே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். இந்த ஜாதகரோட வீட்டில் கட்டாயம் ஒரு சகோதரி அப்படின்னு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது பெண் சொந்தம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சிகளில் வந்து அந்த ஜாதகர் அந்த குடும்பத்தை சார்ந்த யாராவது வந்து பங்கு கொள்வாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது இயலிசை நாடகம்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு கலைத்துறை சார்ந்த ஒரு நபர்கள் அந்த குடும்பத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் இந்த ஜாதகருக்கு வந்து வண்டி வாகனத்தின் மேலே ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு, ஒரு பெரிய ஒரு மோகம் அப்படின்னு கூட இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் எப்பொழுதுமே தன்னை அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பார். இந்த ஃபேன்சி ஸ்டோர் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேன்சி ஸ்டோராக இருக்கலாம், அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பியூட்டி பார்லர் சொல்லலாம். அந்த மாதிரி செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிறது அந்த ஜாதகர் நல்லா வரும் அப்படிங்கிற சொல்ல முடியும். இந்த காய்கறி வியாபாரம், பழ வியாபாரம், ஜவுளி வியாபாரம் அப்படிங்கிறதுலாம் இந்த ஜாதகர் ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகரை பொறுத்தவரை அவர் வந்து சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டாருன்னு நினச்சிக்கோங்க, இந்த எத்திக்ஸ் அப்படின்னு சொன்னால் பார்க்கவே மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் பணம் அப்படின்னு குறிக்கோள் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா அவர் இந்த எத்திக்ஸ் அப்படின்னு சொன்னால் பார்க்காமல் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு சற்று அதிகமாகவே வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு இரண்டாம் பாவத்தோட சனி தொடர்பு, சனி இருந்தார் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். சனி அப்படின்னு மந்தன்னு சொல்லுவோம். ஸ்லோ ப்ராசஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எவ்வளோ சின்னவராக இருந்தாலும் உங்கள் வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு இருக்கும். அதாவது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து மிகவும் பலம். அப்போ நீங்கள் சொன்னால் அதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிறத மற்றவர்கள் நம்புவாங்க. பணம் அப்படிங்கிற விஷயம் உங்கள் கையில் இல்லைனாலும் கூட உங்கள் வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பொய் பேசாமல் இருந்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்க்கை அப்படி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பொய் பேசக்கூடிய ஒரு தன்மையும் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல உங்களை நிறைய பேர் யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. ஒரு பெரிய குடும்பத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் நீங்கள் என்னமோ ரொம்ப லோன்லியாக ரொம்ப தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை, அதாவது இந்த போலீஸ் இராணுவம் அப்படி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி போலீஸ் இராணுவம் அப்படிங்கிற விஷயத்துலையோ இல்லைனா வந்து ஒரு தீயணைப்பு துறையிலையோ இருக்கிறதுலாம் நிறைய சான்சஸ் இருக்குது. ஹாஸ்பிட்டலில் கூட வேலை செய்கிறதுலாம் நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த அடிமை தொழில்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வேலை அப்படிங்கிற விஷயம் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க செய்கிறதுக்கோ இல்லைனா நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு வேலை அப்படி விஷயம் செய்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ ஒரு அப்பா ஒரு வேலை செய்கிறாருன்னு நினச்சிக்கலாம், உங்களை வந்து ஹெல்ப்பராக வந்து கூட்டிகிட்டு போகக்கூடிய சூழ்நிலை அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்பா செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். நீங்கள் எவ்வளோ பெரிய படிப்பு அப்படின்னு நீங்கள் படிச்சிருந்தாலும் உங்கள் அப்பாவோட வேலையை வந்து நீங்கள் போய் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவீங்க. ஆனால் அது உங்கள் அப்பா வந்து விரும்ப மாட்டார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவத்தோட கேது அப்படிங்கிறதோ இல்லை ராகு அப்படிங்கிறதோ, ஃபஸ்ட்டு கேது இருந்தார் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு பேசுவீங்க. இதே வந்து ராகு இருந்தாருன்னா என்ன வேணாலும் நீங்கள் பேசுவீங்க. ரெண்டுத்துக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் அப்படி அதான். அதான் ராகு அப்படின்னு இருக்கும்போது என்ன வேணாலும் நீங்கள் பேசுவீங்க. அந்த வார்த்தை இருக்கணும், உண்மை இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு மேஜிக் மாதிரி நீங்கள் பேசுவீங்க, ஒரு பெரிய ஒரு ஃபேண்டசி மாதிரி நீங்கள் பேசுவீங்க. அது வந்து நீங்கள் பேசுறதுல அர்த்தமே இல்லாமல் பேச்சு அப்படின்னு விஷயம் நிறைய வந்து விரயமாகவே போகும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கேது இருக்கும்போது அந்த மாதிரிலாம் பேச மாட்டீங்க. ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை பேசினாலும் அதில் வந்து ரொம்ப கரெக்டாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஃபினான்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது எப்பொழுதுமே இந்த ரெண்டு ராகு கேதுக்கள் அப்படின்னு ரெண்டாம் பாவத்தோடு இருக்கும்பொழுது எப்பொழுதுமே அந்த ஜாதகர் கையில் பணம் அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
அவர்களுக்கு தேவை அப்படிங்கிற நேரத்தில் வந்து கட்டாயம் அவங்க கையில் பணம் அப்படி வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆரம்ப காலகட்ட கல்வி அப்படிங்கிறது தடை ஏற்படும் அப்படின்னு சொல்ல முடியும். கண்ணில் வந்து ஒரு ப்ராப்ளம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த இரண்டாம் பாவத்தோட அந்த ராகு கேது தொடர்பு அப்படி இருக்கும்போது முக்கியமாக அந்த ராகு கேதுக்கள் எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அது எந்த வீடு அப்படிங்கிறத பார்க்கணும். இதை பொறுத்து தான் அந்த ராகு கேதுக்களுக்கு முக்கியமான பலன் அப்படிங்கிறத சொல்ல முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். புரியுறதுங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 9962410058. நன்றி, வணக்கம்.